மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுக்கு கழகம்தான் வாழ்க்கை என்றும் தனக்கு அம்மாதான் வாழ்க்கை என்றும் அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளராக பதவியேற்ற பின்னர் முதல் முறையாக தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றிய சின்னம்மா கண்ணீர் சிந்தியபடி நெஞ்சம் நெகிழ குறிப்பிட்டார். கழக பொதுச் செயலாளராக ஒருமனதாக தன்னை தேர்வு செய்து அம்மாவின் வழியில் கழக பணியாற்றிட தன்னை பணித்த அனைவருக்கும் சின்னம்மா நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
தலைமை கழக நிர்வாகிகளே, அமைச்சர் பெருமக்களே, மாவட்ட கழக செயலாளர்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே, கழகத்தில் பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரும் நிர்வாகிகளே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். என் உயிரில் நான் சுமக்கிற அம்மாவை என்னாலும் நெஞ்சத்தில் சுமந்து வாழும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உலகமே வியக்கிற வெற்றிகளால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை வழிநடத்திய நம் அம்மா இப்போது நம்மிடம் இல்லாத நிலையில் இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் கழகம்தான் தமிழகத்தை ஆளும் என நம் அம்மா முன்வைத்து சென்றிருக்கிற நம்பிக்கையை காப்பதற்காக இங்கே நாம் கூடியிருக்கிறோம். நமக்கெல்லாம் அடையாளமாக, நமக்கெல்லாம் பெருமைகள் பல தேடித்தந்த இந்த இயக்கத்தின் இதயமாக, நம் ஒவ்வொருவரின் இதயத்தின் இயக்கமாக, எனக்கு எல்லாமுமாய் எனக்கு மட்டுமல்ல நம் அனைவருக்கும் எல்லாமுமாய் திகழ்ந்த நம் இதய தெய்வம் அம்மா அவர்களை வணங்குகிறேன். புரட்சித் தலைவருக்கு பிறகு தாயிருந்து நம்மை வழிநடத்திய தன்னிகரில்லா இந்த மாபெரும் இயக்கத்திற்கு என்னை கழக பொதுச் செயலாளராக ஒருமனதாக தேர்வு செய்து அம்மாவின் வழியில் கழகப் பணியாற்றிட என்னை பணித்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆயிரம் ஆயிரம் கூட்டங்களுக்கு நான் அம்மாவோடு சென்றிருக்கிறேன். ஏறத்தாழ முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக எத்தனையோ கூட்டங்களில் அம்மாவுடன் கலந்து கொண்டேன். ஆனால் இன்று
நாங்கள் இருக்கிறோம் அம்மா. ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள். அம்மாவுக்கு பின்னால் நாங்கள் இருக்கிறோம். சின்னம்மாவுக்கு பின்னால் இருக்கிறோம் அம்மா.
மேடைக்கு வந்து உங்களிடையே பேசுகிற ஒரு சூழல் எனக்கு உருவாகி இருக்கிறது. உங்களின் அன்பு கட்டளையை ஏற்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் எனக்கு ஏற்பட்டுள்ளது. நான் கனவிலும் கூட நினைக்காத ஒன்று, கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத ஒன்று நடந்துவிட்டது. தலையில் இடி வந்து விழுந்ததைப் போல நன்கு உடல்நலம் தேறி வந்த நம் அம்மா நம்மை விட்டு பிரிந்து விட்டார். தன்னை நம்பி வந்த யாரையும் கைவிடாதவர் இன்று தனது மரணத்தின் மூலம் நம் அனைவரையும் கைவிட்டு விட்டார். நம் அம்மாவுக்கு இந்த இயக்கம்தான் வாழ்க்கை. எனக்கோ அம்மாதான் வாழ்க்கை. ஆனால் இறைவன் தன் அன்பு மகளை தன்னிடம் அழைத்து கொண்டு விட்டார். எழுபத்தி ஐந்து நாட்கள் எவ்வளவோ போராட்டங்கள். நம் அம்மாவை மீட்டுவிட வேண்டும் என்கிற மருத்துவர்கள் போராட்டத்தோடு கோடான கோடி தொண்டர்களாகிய நமது ஆன்மீக வழிபாடுகளும் ஒன்று சேர அவை நம் அம்மாவை காப்பாற்றிவிடும் என்று நான் உறுதியாக நம்பினேன். அதி தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து தனியறைக்கு வருகிற அளவுக்கு அம்மாவின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டது. எய்ம்ஸ் மருத்துவர்களை வரவழைத்தும் தலை சிறந்த சிகிச்சைகள் மேற்கொண்டோம். லண்டன் மருத்துவர்களை தொடர்ந்து சிங்கப்பூர் மருத்துவர்களின் பிசியோதெரப்பி சிகிச்சை தொடங்கப்பட்டது. இன்னும் சில நாளில் அம்மாவை பூரண நலம் பெற்ற முழுமதியாக போயஸ் தோட்டத்திற்கு அழைத்து வந்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்த வேளையில் அம்மாவின் இதய துடிப்பை நிறுத்தி பத்து கோடி தமிழ் மக்களின் பாசத்தாயை நம்மிடம் இருந்து இறைவன் பறித்து கொண்டான். இன்று நாட்டு அரசியலையே தென்னாட்டு பக்கம் திருப்பி காட்டிய ஒரு தேவதை இல்லாத அரசியல் மாடம் களையிழந்து நிற்கிறது. எனக்கோ அனைத்தையும் இழந்துவிட்டு நிற்கிற நிற்கதி நிலை. சில நிமிடங்கள் மட்டுமே அம்மாவை சந்தித்தவர்கள், சில முறை மட்டுமே அம்மாவை பார்த்தவர்கள், சில வினாடிகள் மட்டுமே அம்மாவிடம் பேசியவர்கள், அவர்களே இன்று அம்மாவின் பிரிவில் துடிக்கிறார்கள் என்றால் முப்பத்தி மூன்று வருடங்களை அம்மாவுடன் மட்டுமே என் வாழ்நாட்களை கரைத்துவிட்ட எனக்கு எப்படி இருக்கும் என்பதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அம்மாவின் அரசியல் ஆரம்ப காலம் முதல் இதய தெய்வம் அம்மா அவர்களோடு தொடர்ந்து பயணித்தேன். அப்போது யாரும் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள், அம்மா என்கிற அந்த வார்த்தை இந்த அளவுக்கு மக்கள் இதயத்தை ஊடுருவும் என்று. ஆனால் இத்தனை ஆண்டுகள் அவரோடு இருந்த என் ஆசையெல்லாம் அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான். அக்கா கோட்டைக்கு கிளம்பிட்டீங்களா? அக்கா மதிய சாப்பாட்டிற்கு என்ன வேண்டும் என அனுதினமும் அம்மாவை பற்றிய சிந்திப்புகளிலேயே என் வாழ்நாட்களை செலவழித்தவள் நான். எனக்கு இப்போது அறுபத்தி ரெண்டு வயது ஆகிறது. கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக என்னுடைய இருபத்தி ஒன்பதாவது வயது முதல் நம் இதய தெய்வம் அம்மாவோடு தான் இருந்துள்ளேன். அவரை விட்டு நான் பிரிந்திருந்த நாட்கள் மிக மிக குறைவு. அதை நாட்கள் என்று சொல்வதை விட அவருடைய கம்பீர குரலை நான் கேட்காத நேரம் குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மாவும் கழகமுமே உலகம் என்று வாழ்ந்த என்னை உங்களின் அன்பு கட்டளை எஞ்சியிருக்கும் காலத்தை அம்மா கட்டி காத்த கழகத்திற்காகவும் கோடான கோடி கழக கண்மணிகளுக்காகவும் நான் வாழ வேண்டும் என்கிற உறுதியை எனக்குள் எடுக்க வைத்திருக்கிறது. அம்மாவுக்கென்று ஆசைகள் இருந்தது. அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஓர் அர்த்தம் இருந்தது. அது இந்த இயக்கம் வாழ வேண்டும், தமிழ் மக்களை இந்த இயக்கம் வாழ வைக்க வேண்டும் என்பதுதான். இத்தனை ஆண்டு காலமாக அது நிறைவேறியது. இனிமேலும் அது நிறைவேறிக் கொண்டு தான் இருக்கும். தனக்கு பின்னால் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகளானாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களுக்காகவே இயங்கும் என்று சட்டமன்றத்திலே நம் அரசியல் எதிரிகளுக்கு முன்னால் நம் அம்மா சிங்கம் போல கர்ஜித்தார். அது அவர்களுக்கு மட்டும் பதிலல்ல, அம்மா இந்த உலகுக்கே சொன்ன செய்தி அது. எத்தனையோ போராட்டங்கள், அரசியல் நெருக்கடிகள், எதிரிகளின் சூழ்ச்சிகள், ஏற்றத்தாழ்வுகள் என எவ்வளவோ வந்தபோதிலும் அதிலெல்லாம் அம்மா வென்று வருவார், நான் உறுதுணையாக இருப்பேன். ஆனால் இன்று தாயை இழந்த பிள்ளைகளாய் நாம் தவித்து கொண்டிருக்கிறோம். உங்களின் பலரின் செயல்பாடுகளை, பண்புகளை அம்மா என்னிடம் பகிர்ந்து கொள்வார். எப்போதும் செயல்பாட்டையும் விசுவாசத்தையும் தான் நம் அம்மா இதய தெய்வம் நம்மிடம் எதிர்பார்த்தார்கள். சில நேரங்களில் அவற்றை கூடுதலாகவே எதிர்பார்த்தார்கள். அதற்குரிய வாய்ப்புகளையும் அவர் ஏற்படுத்தித்தான் தந்தார்கள். அத்தகைய நம் அம்மாவின் எதிர்பார்ப்பு தான் நம்மை இயக்கும் சக்தியாக திகழ்ந்தது. அது தொடர்ந்து அமைந்திட வேண்டும். அணையா நெருப்பாக அதை நாம் ஒவ்வொருவரும் இதயத்தில் நிலைநிறுத்த வேண்டும். அடிப்படையில் அம்மா துணிச்சலின் பிறப்பிடம். அன்றைக்கு ஆணாதிக்கம் நிறைந்த அரசியலில் இந்தியா முழுவதும் தேடினாலும் ஒரு இந்திராவை தவிர வேறு ஒருவர் இல்லை என்ற நிலையில் நம் அம்மாவின் அரசியல் பிரவேசம் பெண் இனத்திற்கே ஒரு வழிகாட்டுதலையும் வலிமையையும் நம்பிக்கையையும் கொடுத்தது. அரசியல் மாடங்களில் பெண்கள் பங்கேற்று பெரும் புகழ் சேர்க்க முடியும் என்கிற புரட்சிகர வரலாறு நம் அம்மாவால் தான் உருவானது. இந்த இயக்கத்தின் மிக பெரும் ஊக்க சக்தியே தாய்மார்கள்தான் என்பதை கண்டு உலகமே வியக்கிறது. இன்றும் அம்மாவுக்கு பிறகு ஒரு பெண்ணாக நான் கழகத்தின் பொதுச் செயலாளர் கடமையை ஆற்றுவதற்கு முன் வந்திருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் கோடான கோடி சகோதர சகோதரிகள் எனக்கு பக்க துணையாக நிற்பார்கள் என்கிற நம்பிக்கையில்தான். தந்தை பெரியாரின் தன்மானம், பேரறிஞர் அண்ணாவின் இனமானம், புரட்சித் தலைவரின் பொன்மனம், இவை யாவும் ஒருங்கே பெற்ற நம் புரட்சித் தலைவி அம்மாவின் போர் குணத்திற்கு ஈடு இணையாகிட ஒருவராலும் முடியாது. இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் அவரது இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது, நிரப்பவே முடியாது. ஆனாலும் நம் அம்மா நமக்கு கற்றுத்தந்திருக்கிற அரசியல் பாடங்களை, அவரது பாதத்தடங்களை வேதமென பின்பற்றுவோம். அம்மா அவர்கள் நிர்மாணித்த இந்த இயக்கம் மக்களின் இயக்கம். இந்த அரசு மக்களின் அரசு. அவர் காட்டிய வழியில்தான் நம் பாதை, அவர் காட்டிய பாதையில்தான் நமது பயணம். பேரறிஞர் அண்ணா, இதய தெய்வம் புரட்சித் தலைவர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி, இவர்கள்தான் இந்த மாபெரும் இயக்கத்திற்கு அடையாளம். இவர்களை தவிர வேறு யாரும் இங்கே முன்னிலைப்படுத்த மாட்டார்கள் என்பது உறுதி. நம் புரட்சி தலைவரும் சரி, நம் புரட்சி தலைவி அம்மாவும் சரி, சாதி சமய வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட மாபெரும் தலைவர்கள். அவர்களின் அந்த மகத்தான வழியில்தான் இந்த இயக்கம் இன்று வரை பயணித்திருக்கிறது. இனியும் அதே வழியில்தான் வீறு நடை போடும்.
நம் அம்மா எந்த வேகத்தில் இந்த இயக்கத்தை வழிநடத்தினார்களோ அதே வேகத்தோடு எந்த இராணுவ கட்டுப்பாட்டோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை நம் அம்மா வைத்திருந்தார்களோ அதில் கடுகளவும் குறையாத அதே கட்டுப்பாட்டோடு உழைக்கும் தொண்டர்களுக்கு உயர்வளித்து அழகு பார்க்க எந்த அளவுகோலை நம் அம்மா கொண்டிருந்தார்களோ அந்த அளவுகோலோடு நம் அம்மா காட்டிய வழியில் இருந்து இம்மி கூட விலகாமல் இந்த இயக்கத்தை கொண்டு செலுத்துவோம். கனி வெளியே தெரியும், காய் வெளியே தெரியும், பூ வெளியே தெரியும், இலை வெளியே தெரியும், கிளை வெளியே தெரியும். ஆனால் இதையெல்லாம் தாங்கி பிடித்து கொண்டிருக்கும் வேர் வெளியே தெரியாது. அந்த வேர்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற இந்த இமய பேர் இயக்கத்தை கட்டி காத்து கொண்டிருக்கும் அப்பழுக்கில்லா கோடான கோடி தொண்டர்கள். அவர்களின் உழைப்புத்தான் இந்த இயக்கத்தின் உயிர்நாடி என்பதை உணர்ந்து கழகத்தின் தொண்டர்களை நாம் கண் இமையாக காப்போம்.
புதிய வருடத்தில் தமிழக மக்கள் அனைவருக்கும் கடவுள் எல்லா வளங்களையும் நலன்களையும் நிறைவாக அளித்திட பிரார்த்திப்பதாக அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளர் சின்னம்மா தனது புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா இன்று வெளியிட்டுள்ள புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில், இறைவனின் கொடையாக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மலர்கின்ற இத்தருணத்தில் தமிழக மக்கள் அனைவருக்கும் தனது மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த புதிய வருடத்தில் தமிழக மக்கள் அனைவருக்கும் கடவுள் எல்லா வளங்களையும் நலன்களையும் நிறைவாக அளித்திட பிரார்த்திப்பதாகவும், தமிழக மக்கள் மட்டுமல்லாது உலகெங்கும் வாழும் பல கோடி மக்கள் நம் அன்புக்குரிய அம்மா நம்மோடு இல்லையே என்கிற ஆழ்ந்த மனவேதனையோடும் புரட்சி தலைவி அம்மா மீதான தங்கள் அன்பு நினைவுகளோடும் இருப்பதை அனைவரும் உணர்வதாகவும் தெரிவித்துள்ளார். மக்களுக்காக வாழ்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொண்டிருந்த மாதரசி நம் அம்மா ஒவ்வொரு நாளும் ஏதேனும் சில நற்செயல்களை செய்வதற்காகவே அருளப்பட்ட நாளாக கருதி அறம் பல செய்து ஆனந்தம் கொண்டவர் நம் அம்மா. அத்தகைய பேருள்ளம் கொண்ட நம் அம்மாவின் நல்லாசி என்றைக்கும் நமக்கு உண்டு. அம்மா காட்டிச் சென்ற வழியில் நம் பயணம் தொடர வேண்டும் என்பதில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் உறுதியாக உள்ளது. புரட்சி தலைவி அம்மாவோடு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் நிழலாக வாழ்ந்து வந்த தான் தனக்கு அளிக்கப்பட்டிருக்கும் கழக பொதுச் செயலாளர் என்ற பொறுப்பின் வழியாக தொடர்ந்து அம்மாவின் பெயருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பணியாற்றுவேன். அது இத்தனை ஆண்டுகளாக அம்மாவுக்கு தான் ஆற்றிய தொண்டின் தொடர்ச்சியாகவே அமைந்திடும் என்றும் சின்னம்மா தெரிவித்துள்ளார். புலர்கின்ற புத்தாண்டு உங்கள் அனைவருக்கும் மிகச் சிறப்பான ஆண்டாக அமைந்திட மீண்டும் ஒருமுறை தனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்வதாக சின்னம்மா தனது புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.